கிறிஸ்தவர்கள் தேவராஜ்யத்திற்கு முதலாவது செலுத்த வேண்டிய கடமையை செலுத்த வேண்டும். பரலோக ராஜ்யத்தின் குடிமக்களாய் நாம் இருப்பதால் நமது வரியை அதிகாரிகளுக்கு செலுத்துவதின் மூலமாக அவிசுவாசிகளுக்கு நமது கீழ்ப்படிதலின் மூலம் நற்சாட்சிகளாய் இருப்பது அவசியம். பேதுரு நம்மை இவ்விதமாக உற்சாகப்படுத்துகிறார். ஒன்று பேதுரு ரெண்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம், நீங்கள் மனுஷருடைய கட்டளைகள் யாவற்றிற்கும் கர்த்தர் நிமித்தம் கீழ்ப்படியுங்கள். அதிகாரத்திற்கு கீழ்ப்படுகிறதில் இயேசு அற்புதமான மாதிரியாயிருக்கிறார். அவர் ராஜாதி ராஜாவாயிருந்தும் ஜனங்களுக்கு இடறல் இராதபடிக்கு அவரும் வரியை கொடுத்தார் என்று மத்தேயு பதினேழாம் அதிகாரம் சொல்கிறார்.